ஹாய் மக்களே, இதோ நிற்கிறார் உங்கள் ஆட்டோ நண்பன். நாங்கள் காலையில் ஜஸ்ட் walking போகலான்னு வந்தோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் மழை பெஞ்சிருக்கு, walking போகலாம் அப்படின்ட்டு காலையில் குடும்பமாக கிளம்பி வந்தாச்சு. ஆனால் இங்கே பாருங்கள், நேற்று பெஞ்ச மழையில் கதிரெல்லாம் சாஞ்சு போயிருக்கு. ஒரு பக்கம் மழையில் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும் விவசாய நிலங்கள் பாருங்கள். ஏன்னா இவ்வளோ கஷ்டம் விவசாயிகளுக்கு. இந்த கதிர் மட்டும் இப்போ நேற்று மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா இன்றைக்கி அறுவடையே ஆகிருக்கும். ஆனால் இன்றைக்கி அறுவடை நிலமை இல்லை. இப்போ வெயில் அடித்து இந்த கதிர் மறுபடியும் நிமிர்ந்தால் மட்டும்தான் விவசாயிகளால் இதை அறுக்க முடியும். ம் பார்த்தீங்களா? அப்படியே உங்கள் ஆட்டோ நண்பன் ஒரு ஹாய் சொல்லுங்கள் மக்களுக்கு.
ஹாய்.
எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
வாங்க, walking போவோம். ம் எல்லா பக்கமுமே அப்படிதான் இருக்கு. நல்ல மழை இன்னைக்கு, மழை இன்னைக்கு மழை தான் இருக்குது.
ஹாய் ஆகாஷ், ஒரு ஹாய் சொல்லு. என்னடா வீடியோவில் மூணு பேர் மட்டும் வராங்க, இன்னும் ஒருத்தங்களை காணுன்னு தேடாதீங்க. இப்போ நான் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால் என்னோடய ஃபேஸை இப்போ காட்ட முடியாது. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் என்னையும் நீங்கள் பார்க்கலாம்.
எதுக்கு?
திரும்பி பாடி. இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது மக்களே, அதை உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் அடுத்த தடவை அடுத்த விளாக்கில் காட்டுறோம். walking போச்சோன்னா ரெண்டு மூணு பேர் எப்படி அண்ணாந்து நடந்து போய்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அன்னப்பறவை கூட கொஞ்சம் வேகமாக நடந்துடும்.
இந்த சைடு வா.
பாம்பா?
அம்மா தண்ணி இல்லை, தண்ணி அடைச்சிட்டான். ஒன்றும் பண்ண முடியாது.
வயலில் அறுப்பு டயங்கனால வாய்க்காலில் தண்ணியை அடைச்சிருக்காங்க. இல்லைன்னா இதில் இன்னும் தண்ணி நிறையவே போகும்.
ஓகே, அந்த சைடு போவோம்.
ஓகே மக்களே, இன்றைக்கி வாக்கிங் வீடியோ முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
பாய் மக்களே.